மக்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வந்துட்டு ஆந்திர மாநிலத்துல சித்தூர் மாவட்டத்துல காணிப்பாக்கத்துல வரசித்தி விநாயகர் ஆலயத்து பக்கத்திலேயே ஒரு முப்பது அடி தொலைவில் இருக்கிற மணிகண்டேஸ்வரர் ஆலயத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த ஆலயத்துல இருந்து, அதாவது வந்து இங்க வந்து சிவபெருமான் தான் வந்துட்டு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஆலயத்துல இருந்து ஒரு நாகம் வந்து டெய்லி வந்து வரசித்தி விநாயகர், காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் வந்து தரிசிச்சுட்டு வர்றதா வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்கா நம்பப்பட்டுட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு ஸ்தலம் தான் இந்த கோவில். வந்து சோழர்கள் காலத்தால கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்பப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு வந்துட்டு சீரமைச்சதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில்ல பாருங்க வந்துட்டு ஒரே கல்லாலான கொடிமரம், அது பக்கத்துல வந்துட்டு இன்னொரு கொடிமரம். இந்த நந்தி பகவானை பாருங்க எவ்வளவு அழகா இருக்காருன்னு சொல்லிட்டுன்னு. ஆஹ் வெளியிலயும் ஒரு நந்தி, உள்ள ஒரு நந்தி, அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு பிரகாரத்திலயும் வந்து ஒரு நந்தி இருக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும். ஆஹ் நீங்க வந்து காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் வந்துட்டு பக்கத்திலே இந்த கோவில் வந்து பார்க்காம போயிடாதீங்க. இந்த கோவிலுக்கு கண்டிப்பா நீங்களும் வாங்க. ஆஹ் நினைச்ச காரியம் வந்து கண்டிப்பா வந்து இந்த மணிகண்டேஸ்வரர் வந்து இந்த உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. மேல நீங்க வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இதை வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு அதை வந்து சொல்றேன். ஆஹ் ஆன்மீக தகவல்கள் இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா என்னோட சேனல் வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.